அனைவருக்கும் வணக்கம். குரு பகவானை அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மீன ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு. அடுத்தவங்க மீது அதிக அன்பும் அனுசரணை கொண்டவங்க இந்த மீன ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்களோட தங்களோட குடும்பம் மற்றும் தங்களை சுற்றி இருக்கிறவங்கள அன்பாக பார்த்து கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இரண்டு மீன்கள் இருப்பது போன்ற அடையாளத்தை கொண்டது தாங்க இந்த ராசி. இது இவங்க பார்த்திங்களா அடிக்கடி உணர்ச்சி வசப்பூடி கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அடுத்தவங்க மீது அன்பு காட்டினாலும் யாராவது துரோகம் அல்லது இவங்ககிட்ட உண்மையாக நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு தெரிந்தால் அவங்கள விட்டு உடனே விலகி விடுவாங்க. ஆன்மீகத்தின் மீது அதிக ஈடுபாடு அதிகமாக இந்த ராசிக்கார்ட்ட இருக்கும். மேலுமே இவங்ககிட்ட நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குங்க. அதனால் மீன ராசிக்காரர் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. இந்த மீன ராசி சின்னத்தை கொண்ட இவங்க நீர் ராசியை சேர்ந்ததுங்க. இந்த ஒரு நீர் ராசி அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானை அதிபதியாக கொண்ட இவங்க தைரியசாலியாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவாங்க. அடுத்தவங்களுக்கு உதவுறது, தொண்டு செய்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. இவங்ககிட்ட ஒழுக்க குணம், நல்ல நடத்தையானது அதிகமாகவே இருக்கும். எதுலேயுமே தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படுவாங்க. மேலுமே சமூக பணிகளில் ஆர்வத்துடன் கலந்து அதில் ஈடுபடக்கூடியவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் இவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி நேயர்களே, நவம்பர் மாதத்தில் பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. இருந்தால் கூட ஆரோக்கிய பிரச்சனையானது தீரும். எந்த ஒரு முடிவுமே நீங்கள் எடுப்பதாக இருந்தாலும் பல முறை, ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே நிதி விஷயத்தில் சற்று கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ரொம்ப ஒவ்வொரு விஷயத்தையுமே யோசித்து செய்ய வேண்டிய விஷயங்களை தான் இருக்க போகுது. வாங்க, அது என்ன அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த மீன ராசி நேயர்களோட குணங்கள் என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலுக்குமே அது கடினம் அப்படிங்கிற வார்த்தையே அவங்ககிட்ட கிடையாதுங்க. செயல்களை செய்வதில் எப்போதுமே வித்தியாசமாகவும் நல்ல ஒரு புத்தி கூர்மையானவர்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மீனம் ராசி நேயர்கள். இந்த மீன ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன? இப்போ தான் இந்த 2025 பிறந்தது போல் இருக்குங்க. ஆனால் அதற்குள்ள 11வது மாதமான நவம்பர் மாதமே பிறந்துருச்சு. இந்த வருடத்தில் ஏற்கனவே கிரக நிலைகளில் ஏராளமான மாற்றங்களை நம்ம சந்திச்சிட்டோம். ஆனால் அப்படி நவம்பர் மாதத்திலுமே கிரக நிலைகள் மாற்றம் காணப்படும். இது சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் கூட வரலாம். இந்த நவம்பர் மாதம் மீனராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாருங்க. அவர் பார்த்தீங்களா நவம்பர் 11ஆம் தேதி வக்கரகதி அடைகிறாரு. பொதுவாகவே சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்களை எல்லாமே பெறுவாங்க. ஆனால் சில ராசிக்குள் பார்த்தீங்களா குரு பகவான் உச்சத்தில் இருந்து வக்கரமான நல்ல பலன்களை பெறுவாங்க. மேலுமே இந்த நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைய போகிறாரு. மேலுமே சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இது சூரியன் நீசமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்க போகிறது. மேலுமே சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகமுமே தரப்போறாங்க. சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு, தவிர குருவோட பார்வையுமே இருக்கு. மேலுமே சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை உங்களுக்கு தரப்போகிறது. இதனால் அரசியல் சம்மந்தப்பட்டவங்களோட மிகப்பெரிய ஒரு ஏற்றம் காண போறீங்க. இந்த மாதத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு யோகம் கிடைக்கும். மேலுமே இந்த கிரகநிலை மாற்றங்கள் அனைத்து ராசிகளிலுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன நம்ம பார்க்க போகிறோம். மீன ராசி மற்றும் மீன லக்கணத்தினருக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே பாகிஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக மலை பிரதேசங்களுக்கு சென்று வரும் யோகமானது உங்களுக்கு ஏற்படுங்க. மேலுமே காசி, கயா, ராமேஸ்வரம் சென்று வரும் வாய்ப்புமே உங்களுக்கு ஏற்படும். சில பேர் மலை ஏற்றம் செஞ்சு வரும் வாய்ப்புகளுமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பஞ்சமஸ்தானத்தில் குரு உச்சமடைவதனால குழந்தைகளோட சந்தோஷமாக இருப்பீங்க. மேலுமே இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களா 4 to 5, 4ஆம் தேதி நவம்பர் 4, நவம்பர் 5 இந்த நாட்களில் நீங்கள் கிரிவலம் செல்வது ரொம்ப நல்லதுங்க. இது இந்த டைமில் பார்த்தீங்களா ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் நடைபெறுங்க. இது பெரும்பாலுமே எல்லா சிவன் ஆலயத்திலையுமே நடைபெறுங்க. அந்த சிவன் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொள்வது ரொம்ப சிறப்பு. மேலுமே கிரிவலம் செல்றவங்கள இருந்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலைக்கு சென்று வந்தால் ரொம்ப சிறப்புங்க. மேலுமே குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாளாகவே இயங்கி கொண்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே உங்களுடைய கர்மாவிற்கான கடன்கள் எல்லாமே தீருங்க. கடன்களும் கிடைக்கும், கடனையுமே அடைப்பீங்க. நிறைய பேர் கல்வி கடன், வீட்டு கடனை அடைத்து முடிப்பீங்க. வங்கிகளுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் ஏற்படுங்க. மேலுமே மீனத்திற்கு இருக்கும் டென்ஷன், மன அழுத்தம் எல்லாமே நீங்க போகுது. கவலைகளானது குறைய ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே. மேலுமே அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை, படிப்பு, ஊதியம் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்களா அரசு சார்ந்த பணிகளானது கிடைக்க ஆரம்பிக்கும். சூரியன் செவ்வாய் பார்த்திங்களா தன்னோட வீட்டில் பாக்கியத்தில் இருக்கிறதுனால நல்ல நல்ல நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். மேலுமே மீனம், விருச்சகம், கடகம், மகரம், ரிஷபம் ராசினருக்கு நல்ல வேலைகள் கிடைக்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறந்த ஒரு காலமாக உங்களுக்கு இருக்க போகிறது. அடுத்ததை பார்த்தோமா தைரியம். மீனராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தைரியம் உங்களுக்கு அதிகரிக்கும், தன்னம்பிக்கையுமே அதிகரிக்கும். குழந்தைகளுடன் நட்பாக சந்தோஷமாக இருக்க போறீங்க. குழந்தைகளோட ஆரோக்கியம் பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். நிறைய மனக்கவலைகள் நீங்குங்க.
இதைத்தானே செய்ய வேணும், இதுதானே சரியான வழி அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்வீங்க. பல நாளுக்கு அப்புறம் நீங்கள் எதையுமே யோசித்து நீங்கள் செய்யப்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே இதுவரைக்குமே இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் உங்களோட வாழ்க்கை எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, இந்த மாற்றங்கள் நல்லா உங்களுக்கு ஏற்படணும் அப்படின்னு நினச்சவங்களும் இறை வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகமே ஏற்படுங்க. நிறைய பரிசுகள் ஏற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. வெளியூர் வெளிநாடு யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. மேலுமே ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வது தான் உங்களுடைய திறமை, உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை மனதார வழிபடுவது உங்களுக்கு தேவையானவை எல்லாமே நடைபெறும். உங்களோட வாழ்க்கையில் பல மாற்றத்தையுமே ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான பரிகாரமாக இது சொல்லப்படுது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய மீனராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக தான் இருக்க வேணும். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா வசதிகளுமே உங்களுக்கு ஏற்படுங்க. நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீங்க. மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. தாயின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். அதனால பேச்சுவார்த்தைகளை மட்டும் நீங்கள் கொஞ்சம் இந்த டைமில் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும். மேலுமே எதிர்பாராத காரிய தடைகள் வரும். வாகனங்களில் செல்லும்போது மட்டும் ரொம்ப நீங்கள் கவனம் செலுத்தி நீங்கள் வாகனத்தில் செல்வது ரொம்ப நல்லது. அடுத்ததை பார்த்தோமா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் சுமாரான போக்கு காணப்படும். மேலுமே புதிய ஆதரவுகள் கிடைப்பதில் உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நம்பிக்கையுடன் செயலாற்றுவதன் மூலம் பல நன்மைகளை அடைய போகிறீங்க. அலுவலக பணிகளில் தாமதம் ஏற்படலாம். குடும்பத்தினருக்கு தேவையான பொருட்களை எல்லாமே நீங்கள் இந்த டைமில் வாங்கி மகிழ போகிறீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையான ஒரு சூழல் இருக்கும். குழந்தைகளோட கல்வி அவங்களோட செயல்களில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதுலேயுமே எதிர்பாராத தடைகளானது ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்பட்டு காரிய வெற்றி அடைய போகிறீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தால் கூட அதை ஈஸியாக நீங்கள் சமாளிக்கிறதுக்கான ஒரு வழிகள் உங்களுக்கு தெரியும். மேலுமே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாளாகவே இருந்து வந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழலானது உங்களுக்கு உருவாகுங்க. உடன் இருப்பவங்களோட ஒத்துழைப்புமே உங்களுக்கு இருக்கும். எனினும் கூட கவனமோடு நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி சாய்பாபாவை வணங்க எல்லா நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுங்க.
சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமா நவம்பர் 18, 19 இந்த நாளில் மட்டும் நீங்கள் பேச்சுவார்த்தைகளையும் சரிங்க, நடவடிக்கைகளையும் சரிங்க, ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக மாறுங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம மீனராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். All viewers, thank you.